Hi nought nought seven, hello. Like போட்டிங்களா? கவிதை கவிதை நல்லா இருக்குப்பா. இதில் வேணாம், இதுலேயும் வேணாம், இது ரெண்டுமே அவங்களுது, அதை யூஸ் பண்ணிக்க, அங்கே இருக்கட்டும். ஹாய், இப்போதைக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்லிகிட்ருக்கேன். ஹலோ, சாப்பிட்டாச்சா? ஃபன்னி கேமர் நேற்று ஏன் சாப்பிடல? என்ன பார்த்து கண்ணல்ல கண்ணல்ல ஏய், நான் தான் அது, நான் தான்டா அது லூஸு.
ஓ, கண்ணாடி நேரில் இருக்கா?
ஆ, பைத்தியம். ஹாய் சுமன் பிரதர், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்.
என் டாம்சி ஏன் கண்ணாடி எல்லாத்தையும் காலி பண்ண? இருக்கிறத எடுத்துக்கிட்டு
ஆமாம் முரளி பிரதர், கண்டிப்பாக சொன்னாங்க, கண்டிப்பாக உண்மை. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை நாளைக்கு கண்டிப்பாக எங்கே போகனே தெரியாது, காணாத போயிடும், எல்லாம் சரியாயிடும்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா சுமன் பிரதர்?
ம்.
முரளி பிரதர், நீங்கள் எந்த ஊர்? ஐடி பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் இந்த லைவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. தினமும் நம்மளோட லைவ் வந்து பதினோரு மணிக்கு வந்துடுவேன். கரெக்டாக வந்துடுவேன். நீங்களும் டைம் இருந்தால் வந்துடுங்க. எந்த லைவுக்கு வேணால் போங்க. உங்களை டைம் கிடச்சதுன்னா பதினோரு மணிக்கு நம்ம லைவுக்கு மறக்காமல் வந்துடுங்க. ஒரு குட் நைட் சொல்லிட்டு போயிட்டேங்க. ஹாய்ங்க அன்பு. ஹலோ
பட்டு பட்டு.
பிரதர், எப்பயுமே நம்ம சென்னை தான். சுமன் பிரதர், நான் நீங்கள் கோவையா? ஓகே, நான் சென்னை. ஓகே அன்பு பிரதர், thank you சொன்னது.